அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, தமிழகத்தின் முதல் முஸ்லிம் மன்னர் எனும் பெருமைக்குரியவர் ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் ஷஹீதாகியுள்ள மாமன்னர் சுல்தான் சையத் இப்ராஹிம் வலியுல்லா அவர்கள்தான். அவரது வரலாற்றுக்குள் செல்லும் முன் நல்லதை நாட்டுக்கு சொல்லும் நமது தண்டோரா தமிழனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் திருநகராம் மதீனாவில் கிபி ஆயிரத்து நூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டில் மதீனாவின் ஆளுநராய் திகழ்ந்த சையத் அகமது அவர்களுக்கும் சையீதா ஃபாத்திமா அம்மாள் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார் சுல்தான் சையத் இப்ராஹிம். இவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரர் ஹுசைன் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் பதினாறாவது தலைமுறையினர். தம் இருபத்தைந்தாம் வயதில் ஜைனப் என்பவரை மணமுடித்தார் சுல்தான் இப்ராஹிம் பாதுஷா. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது கனவில் தோன்றி தமிழகம் சென்று தீனுல் இஸ்லாத்தை பரப்புமாறு சொல்லிவிட்டு மறைந்தாராம். அண்ணலின் சொல்லை சிரமேற்கொண்டு ஆன்மீக செல்வரான இப்ராஹிம் பாதுஷா தம் நாற்பத்தி இரண்டாம் வயதில் ஆன்மீக பரப்புரைக்கான பயணம் மேற்கொண்டார்கள். அவரோடு வீரம் மிக்க அவரது மைத்துனர்கள் ஜைனுல் ஆபிதீன், மாவீரர் சையத் காதிர், சையத் முஹைதீன் ஆகியோரும் புறப்பட்டு வந்தனர். ரூம் நாட்டு மன்னர் முகமது பாதுஷாவின் உதவியோடும் அவர் உடன் அனுப்பிய மதிநுட்பம் மிகுந்த துருக்கிய தளபதியான அப்பாஸ் அவர்களுடனும் ஈரான், ஈராக், பலுசிஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் ஆன்மீக பரப்புரை செய்துவிட்டு ஆயிரத்து நூற்று எண்பத்தாறில் கேரளாவின் கண்ணூர் வழியாக தமிழகத்தை அடைந்து ஆன்மீக பரப்புரையில் ஈடுபட்டார் சையத் சுல்தான் பாதுஷா. அவர் வருகை புரிந்த காலத்தில் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த மன்னருக்கும் அவரது உடன்பிறப்புகளுக்கும் பிணக்குகள் இருந்தன. பாண்டியர்களில் ஒருவரான குலசேகர பாண்டியன் தன் சகோதரனாகிய விக்ரம பாண்டியனிடம் ஆன்மீக செல்வரான இப்ராஹிம் பாதுஷாவை சமரசம் பேச தூது அனுப்பினார்கள். ஆனால் விக்ரம பாண்டியன் உடன்படிக்கைக்கு ஒத்துவரவில்லை. எனவே மாபெரும் வீரரான இப்ராஹிம் பாதுஷாவையே அவன் மீது போர் தொடுக்குமாறு கேட்டுக்கொண்டான் குலசேகர பாண்டிய மன்னன். போரில் வென்று வெற்றி வீரராய் திரும்பிய இப்ராஹிம் பாதுஷாவிற்கு வைப்பாறு முதலாக வைகை ஈராக தன் நாட்டின் ஒரு பகுதியை ஆளும் உரிமையை கொடுத்தான் குலசேகர பாண்டியன்.
ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து முதல் ஆயிரத்து இருநூற்று ஏழு வரை பனிரெண்டு ஆண்டுகள் அப்பகுதியில் நல்லாட்சி புரிந்தார் சுல்தான் சையத் இப்ராஹிம் பாதுஷா. அது மட்டுமல்ல, தமிழகத்தை ஆண்ட முதல் முஸ்லிம் மன்னர் எனும் சிறப்பையும் அவர் பெற்றார். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர் புகழ் பரவுவதை பிடிக்காத மன்னர் வீரபாண்டியன் எதிர்பாராத நேரத்தில் படையெடுத்து வந்து சுல்தான் ஆட்சி செய்த பகுதிகளை தாக்கினான். சுல்தான் இப்ராஹிம் பாதுஷா போரில் வீரமரணம் அடைந்தார். அவரது உடல் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகில் உள்ள ஏர்வாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மதீனாவின் யர்புத் என்னும் பகுதியில் இருந்து வந்தவர் என்பதால் அப்பகுதி யர்புத் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மருவி ஏர்வாடி என்று அழைக்கப்பட்டது. ஏர்வாடியில் இப்ராஹிம் பாதுஷாவின் அடக்கஸ்தலத்தில் இருக்கும் தர்காவில் தமிழகம் மட்டுமல்லாமல் உலகின் பல பகுதிகளில் இருந்தும் வருகை தந்து ஜியாரத் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் தீனுல் இஸ்லாத்தை மக்கள் மனத்தில் சேர்க்க வீர மரணத்தை தழுவிய சுல்தான் சையத் இப்ராஹிம் பாதுஷா வலியுல்லா அவர்களுக்கு நாமும் ஜியாரத் செய்வோம். அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி தர ஏக இறைவனிடம் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.